ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்குண்மை தெரிந்தது சொல்வேன். சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். நான் பேசுகின்றேன் நிகழ்வினூடாக ஆளுமை அரங்க சிறுவர்களாகிய நாங்கள் உங்களை இன்றைய சிறுவர் தினத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சியடைகின்றோம். இது இதுவரை நீங்கள் சந்திக்காத சிந்திக்காத களம். இன்றைய இளைய தலைமுறையாகிய நீங்கள் மறந்து போன சில மனிதர்களை உங்கள் முன் நிலை நிலைநிறுத்த காத்திருக்கின்றோம். இதோ முதலாவது மனித ஆளுமை.
ம்.
நிலைநிறுத்த காத்திருக்கின்றோம். இதோ முதலாவது மனித ஆளுமை.
நான் மலாலா பேசுகின்றேன். என்னை இங்கிருக்கும் பல பேருக்கு தெரியாது. அதனால் இன்றைய நாளிலே என்னை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக சில விடயங்களை உங்களுக்கு கூறலாம் என வந்துள்ளேன். வண்ணமயமாக பூத்துக் குலுங்கும் பூக்கள், சாலையோரமாக கடக்கும் போதே வாசனை வீசும் பழங்கள், மெல்லிய சாரல் காற்று, பனி மூடிய மேகங்கள், மலை முகடுகளில் அழகு என்ற பாகிஸ்தான் ஸ்மார்ட் பள்ளத்தாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னிரண்டில் நான் பிறந்தேன். எனது தந்தை தவிர என் பிறப்பை வேறு யாரும் கொண்டாடி கொள்ளவில்லை. எனது தந்தை பெண்கள் கல்வி கற்கும் ஒரு பாடசாலையை நடத்தி வந்தார். அங்கு நான் கல்வி கற்று வந்தேன். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பதாம் ஆண்டு போராளியாக பெண் கவிஞராக திகழ்ந்த மலாலா என்ற பெயரைத்தான் எனக்கு சூட்டியதாலோ என்னவோ நானும் பெண்களின் விடுதலைக்காக போராடினேன். பெண், குழந்தை, தொழிலாளர்கள் என்பவர்களை மீட்டு அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க ஆசைப்பட்டேன். அதனால் தலிபான்களின் அடக்குமுறைக்கு ஆளாகி பள்ளிக்கு செல்ல புத்தகங்களை பர்தாவில் மறைத்து வைத்தேன். அசிட் வீச்சுக்கு பயந்தேன். ஆனாலும் புனை பெயரில் பிபிசி உருட்டு என்ற பத்திரிகையை எழுதினேன். இதனால் உலகம் முழுவதும் அறியப்பட்டேன். எனது பதினோராவது வயதில் பெண்கள் கல்விக்கும் மற்றும் எனது நாட்டின் விடுதலைக்காக உழைத்தேன். அதனால் கல்வி அதனால் தலிபான்களால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் திகதி கழுத்து, தலை, மண்டியோடு என்பவற்றில் சுடப்பட்டு மரணத்தை வாசலை சென்றடைந்தேன். பாகிஸ்தான் அரசு லண்டன் எலிசபெத் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து மீளவும் உயிர் பெற்றேன். நான் ஒரு முஸ்லிம் பெண்ணாக இருந்தும் எனது முகத்தை மூட மறுத்தேன்.
பராக் ஒபாமா, கிளின்டன் போன்ற உலக தலைவர்களும் எனக்கு ஆதரவு கொடுத்தார்கள். உலக சமூக வலைத்தளங்கள் அனைத்தும் என்னை பற்றி பேசின. உலகத்தின் அங்கமானேன். ஐநா சபையில் எனது பதினைந்தாவது வயதில் நானூற்று ஐ நாலாயிரத்து ஐநூறு இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றினேன். சபையில் நாலாயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் மத்தியில் எனது பதினைந்தாவது வயதில் உரையாற்றினேன். பலம், பலவீனம், நம்பிக்கை என்னுள் பிறந்தது. எனது பதினாறு நிமிட உரை தலிபான்களுக்கு பெரும் பேரடியாக இருந்தது. மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசினை பெற்றேன். இளைஞர்களின் சிறகுகளை நான் எப்பொழுதும் வெட்டிக்கொள்ள முயலவில்லை. நீங்களும் முயற்சி செய்யுங்கள். நன்றி.
ஹ ஹ ஹ ஹ ஹ. நான் உங்கள் எல்லோருக்கும் விருப்பமான கைபேசி பேசுகிறேன். ஹ ஹ ஹ. நான் உங்கள் எல்லோருக்கும் விருப்பமான கைபேசி பேசுகிறேன். உங்கள் கைகளில் ஒட்டிக்கொண்ட விந்தை பொருள் நான். தூரம் தொலைந்தும் நண்பர்களுடன் பேசுவேன். உங்களுடைய அறிவை வளர்க்க தகவல்களை தருவேன். புகைப்படங்களை எடுத்து உங்களுடைய நினைவுகளை போற்றுவேன். உங்களையும் உங்களுடைய உறவினர்களையும் பிரித்து வைப்பேன். அளவில் சிறியவனாக இருந்தாலும் உங்களை ஆட்கொள்வதில் நான் பெரியவனாவேன். எல்லா திசைகளையும் எனக்குள் அடக்குவேன். என்னை விலகி உங்களால் வாழ முடியாது. ஹ ஹ ஹ ஹ ஹ.
நான் ஔவையார் பேசுகின்றேன். அமுத தமிழ் தந்த மூதாட்டி ஔவையார் நான். இத்தலைமுறையில் உங்களுக்கு என்னை தெரியும், ஆனால் என் பாடல்களை தெரியாது. நான் சொன்ன வாழ்வின் ஒழுக்கங்களை நீங்கள் பின்பற்றுவதே இல்லை. உங்களுக்கு கேட்பதற்கு நேரமில்லை, அதனால் பாடிச் செல்கிறேன். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்திகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உன் ஒப்புரகு ஒழுகு, ஓவியம் பேசேல். ஒப்புரகு ஒழுகு ஓதுவது விளக்கேல், ஒப்புரகு ஒழுகு ஓதுவது ஒளியேல், ஔவியம் பேசேல். ஒப்புரகு ஒழுகு ஓதுவது ஒளியேல், ஔவியம் பேசேல். ஒப்புரகு ஒழுகு ஓதுவது ஒளியேல், ஔவியம் பேசேல்.